நாம் அனைவரும் செல்வத்திற்கு தகுதியானவர்கள். ஆசைப்படுவதைப் பற்றி குற்ற உணர்வு கொள்ளாதீர்கள். அந்த ஆசையை தெளிவான பார்வை மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இணைத்து அதை உங்களுடையதாக ஆக்குங்கள். பிரபஞ்சம் மிகுதியால் நிரம்பி வழிகிறது. சிந்திக்கும் மனிதர்களாகிய நாம் நம் மனதை பயன்படுத்தி இதை தட்டிக் கேட்கவும் நம் செல்வத்தை உருவாக்கவும் முடியும். பணத்தை மட்டும் துரத்தாதீர்கள். நீங்கள் விரும்பும் செல்வம் ஏற்கனவே உள்ளது என்ற உணர்வை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வளமான வாழ்க்கையை வாழ்வதை தெளிவாக கற்பனை செய்து பாருங்கள். மேலும் உங்கள் எதிர்கால மிகுதிக்கு நன்றி தெரிவிக்கவும். உங்கள் எண்ணங்கள் உங்கள் யதார்த்தத்தின் விதைகள். பிரபஞ்சத்தின் வரம்பற்ற ஆற்றலில் இருந்து செல்வத்தை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் உணரும் வரம்புக்குள் சிக்கிவிடாதீர்கள். வளர்ச்சி என்பது வாழ்க்கையின் இயல்பான நிலை. இயற்கை விரிவடைவதைப் போலவே உங்கள் மனமும் வளர்ச்சியை விரும்புகிறது. மிகுதியான ஆசையை தழுவுங்கள். பிரபஞ்சம் உங்கள் விரிவாக்கத்தை ஆதரிக்கும். செல்வத்தைப் பற்றிய எதிர்மறை எண்ணங்களும் நம்பிக்கைகளும் நாம் செல்லும் பாதையின் தடைகள். பற்றாக்குறை மனப்பான்மை மற்றும் ஒரு கட்டம் கட்டி அதற்குள் தங்குவதை நிறுத்துங்கள். உங்கள் நிதி இலக்குகளின் தெளிவான பார்வையுடன் அவற்றை மாற்றவும். இந்த அத்தியாயம் அடிப்படைக் கொள்கைகளை சுருக்கமாக கூறுகிறது. நீங்கள் பணக்காரராக இருக்க உரிமை உண்டு. பிரபஞ்சத்தில் எல்லாம் ஏராளமாக உள்ளது. உங்கள் எண்ணங்கள் மகத்தான சக்தியைக் கொண்டுள்ளன. செல்வத்தை உருவாக்க உங்கள் எண்ணங்கள், ஆசைகள் மற்றும் செயல்களை சீரமைக்கவும். நீங்கள் விரும்பிய செல்வத்தைப் பற்றிய விரிவான பார்வையை உருவாக்கவும். பின்னர் குறிப்பிட்ட இலக்குகள் மற்றும் காலக்கெடுவுடன் நடைமுறை திட்டத்தை உருவாக்கவும். நேர்மறை நேர்மறையை ஈர்க்கிறது. செல்வத்தைப் பற்றிய உங்கள் பார்வையுடன் எதிரொலிக்கும் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளில் கவனம் செலுத்துங்கள். இது நீங்கள் வெற்றி பெற தேவையான வளங்களையும் மக்களையும் ஈர்க்கும். போட்டியில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். பிரபஞ்சம் அனைவருக்கும் போதுமானது. உங்கள் சொந்த பாதையில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் உங்கள் எண்ணங்களும் செயல்களும் உங்கள் வளமான எதிர்காலத்தை வடிவமைக்கும் என்று நம்புங்கள். வாழ்க வளத்துடன். வாழ்க நலத்துடன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டிங்குன்னு தட்டி விடுங்க.